Hi, welcome back to Araftheen Anee YouTube channel. இன்றைக்கு வந்து இந்த vlogல வந்து ஒரு எல்லாருக்குமே கொஞ்சம் தேவையான ஒரு vlog-ஆ தான் இருக்க போகுது. ஏன்னா எங்கள் தங்கச்சிக்கு வந்து டெலிவரிக்கு வந்து நாள் வந்து நெருங்கிட்டு ஆறாம் மாதம் டெலிவரி டேட் வந்து கொடுத்துருக்கு. அதால் வந்து அந்த பிள்ளைக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே வாங்கியிருக்கோம். அந்த பிள்ளைக்குன்னா பேபிக்கு தேவையான எல்லா திங்ஸுமே வாங்கியிருக்கோம். அது என்ன என்னங்கிறத தான் நாங்கள் வந்து இப்போ காட்ட போகிறோம். எல்லாமே இந்த பேக்குக்குள்ளே தான் இருக்குது. என்ன என்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா டெலிவரிக்குன்னு சொல்லும்போது தாய்க்காக இருந்தாலுமே குழந்தைக்காக இருந்தாலுமே எல்லாமே வந்து வாங்கணும். அதுக்கு வந்து நாங்கள் போகிற கிளினிக்கில் வந்து ஒரு லிஸ்ட் ஒன்று தருவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து பேபி சாமான் இருக்கிற கடைங்களுக்கு போனாலே அங்கே வந்து ஒரு லிஸ்ட் ஒன்று தருவாங்க. அதில் நமக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் நம்ம வாங்கினா காணும். அதே மாதிரி தான் எங்களுக்குமே ஒரு லிஸ்ட்டு வந்து நாங்கள் கடையில் தான் எடுத்திருந்தோம். இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பேபிஸுக்கு தேவையானதை மட்டும் நான் எல்லாமே எங்கள் தங்கச்சிக்கு வாங்கி கொடுத்தேன். அந்த பிள்ளைக்கு தேவையானது எல்லாமே அந்த பிள்ளை வாங்கிட்டு குட்டிக்கு நம்ம வீட்டுக்கு வரப்போகிற செல்லத்துக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே நான் வாங்கி கொடுத்துருக்கேன். அதுதான் என்னன்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டில் மேலே வந்து தாய்க்கு தேவையானது எல்லாமே இருக்குது. கீழே தான் பார்த்தீங்கன்னா பேபிக்கு தேவையானது எல்லாமே இருக்குது. அதில் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு வாங்க பார்க்கலாம். ஒன்று ஒன்று எடுத்துருவியா? ம், எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இது எங்கள் அனிக்காவுக்கு வந்து நான் பாவிச்சது இந்த மாதிரி.
இது பார்த்தீங்கன்னா நான் வந்து என் அனிக்காக்கு நான் வாங்கினது. அதை வந்து நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஆக போகுது. இந்த மாதிரி நைஸாக எல்லாம் கழுவி மடித்து எடுத்து வச்சிருந்தேன். ஸோ அதையும் அந்த பிள்ளை எடுத்து வச்சிருக்குது, ஒரு நேரம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் நாங்கள் பேபிக்கு வந்து புதுசாக ஒன்று வாங்கி தான் இருக்கோம். இருந்தாலும் அனிக்கா பாவிச்சதையுமே நம்ம எடுத்தா இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கெப்பு. இந்த கெப்பை வந்து தலையில போடலாம். போட்டுட்டு இதை அப்படியே வந்து இப்படி சுற்றி எடுக்கிற மாதிரி பேபியை. ஸோ இது வந்து ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அனிக்கா தான் எடுத்து தருவா. எடுத்து அரைக்கலாம். இந்த லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லியிருப்பாங்க. குழந்தைகளுக்கு தேவையான வந்து நெப்கின். இதில் வந்து குழந்தைக்கு தேவையான வந்து நெப்கின் வந்து பெருசு தான் எடுக்கணும். அதில் வந்து பன்னெண்டு சொல்லியிருப்பாங்க. ஒன்றில் வந்து ஆறு சோடி இருக்கும் ஒரு பேக்கெட்டில். அதில் நம்ம வந்து பன்னெண்டு சோடினா ரெண்டு பேக்கெட் எடுக்கணும். நான் வந்து மூணு பேக்கெட் எடுத்தேன். ஏன்னா எதுக்கும் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி. பெனல் உடை அப்படின்னா மேசு சட்டை எல்லாமே சேர்ந்து ஒரு பெனல் உடை வந்து ரெண்டு எடுக்கணும். அது வந்து நான் எடுக்க இல்லை. ஏன்னா பெருசாக நம்ம அது போட மாட்டோம் அப்படிங்கிறதுக்காக அன்னைக்கு அது கூட வாங்கி போடவே இல்லை. அதனால நான் அது வாங்க இல்லை. தொப்பி கண்டிப்பாக வாங்கணும். மேஸ் வந்து வாங்கணும். குழந்தைய வந்து ஃபுல்லாக அப்படியே சுத்துறதுக்காக ரெண்டு துணி வாங்கணும். அதே மாதிரி பெனல்னு சொல்லி பெரிய வந்து நெப்கின் இருக்கு, அதுவுமே ஒன்று வாங்கணும். பேபி கூடையும் வந்து வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெட்டு, மெத்தை, தலையணி, தலையணை உரை அந்த மாதிரி எல்லாமே வாங்கணும். எல்லாமே வாங்கியிருக்கோம். என்னன்னு பார்க்கலாம். தாபவா இதுதான் இப்போ நான் வந்து காட்டின கெப்சோல்ல ரெண்டாவது. இது வந்து சாஃப்டா இருக்குங்க பாருங்க, சும்மா பஞ்சு மாதிரி பேபிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது இப்போ வெயில் டைம்ல இது சரி வராது. பட் எங்கேயாவது போற நேரம் வந்து உண்மையிலே இது நல்லா இருக்கும். இந்த மாதிரி பட்டன் கொடுத்துருக்காங்க.
இங்க பாருங்க பட்டை.
இதை எப்படி போத்தணும்னா கவனிக்கணும். இந்த இருக்கு சிப்பு.
எனக்கே தெரியும்.
நான் வந்து காட்டுனது வந்து சும்மா நார்மல். இது பார்த்தீங்கன்னா இப்படி சிப்பில் இதை வந்து போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி சிப்பும் தந்திருக்காங்க. பிடிங்க பாபா. இந்த மாதிரி சிப்பை நாங்கள் இப்படி பேபியை உள்ளுக்க வச்சு இந்த மாதிரி மூடிட்டு இந்த மாதிரி ரெண்டு உள்ளுக்க பாபா இருக்கும். இந்த மாதிரி கெப் இந்த இந்த மாதிரி தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து இப்போ அடிக்கிற வெயிலுக்கு சரி வராது. மற்ற டைமில் வந்து எங்கேயாவது நாங்கள் பயணங்கள் எடுத்துகிட்டு போகும்போது இது வந்து பாவிக்கக்கூடியதாக இருக்கும், சூப்பராக இருக்கும் உண்மையிலேயே. இங்கே பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும்.
ஓ பஞ்சு படியா இருக்கு, பஞ்சு பஞ்சு. ஆனா
நம்ம வீட்டு குட்டிக்கு தான் இந்த செல்ல குட்டிக்கு தான் இது.
ஒரு செல்ல வடிவான செல்ல குட்டி வெள்ளையா இருக்கும்.
அடுத்தது இது வந்து பெனல், ரெண்டு பெனல் தேவைன்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து இது வந்து என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா பேபியை வந்து போத்தலாம், இன்னொன்று வந்து கழுவ துடைக்கலாம், அந்த மாதிரிக்கு தான் இந்த மாதிரி பெரிய பெனல் கேட்குறது. ஸோ இதில் வந்து ரெண்டு வாங்கியிருக்கேன். மற்றது எங்கே வரையும் அந்த இருக்கு அந்த பெனல், இந்த பெனல் ஆ இந்த அளவு பெரிய பெனல். ஏன்னா தலையெல்லாம் குளிப்பாட்டிக்கிடலாம், எல்லாமே பண்ணலாம். அதனால இந்த மாதிரி ரெண்டு பெனல் வந்து வாங்கியிருக்கேன். இதுதான் அந்த ரெண்டு பேனல் கேட்டிருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து இந்த மாதிரி பெருசாகவும் கேட்பாங்க ஹாஸ்பிட்டலுக்கு, கட்டாயம் வந்து இது கேட்பாங்க. ஏன்னா பேபி பிறந்த உடனே இதில் வந் இதில் தான் வந்து சுற்றுவாங்க. அதனால இந்த மாதிரி ரெண்டு பேனல். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கலர் வாங்கல, ப்ளூவா பிங்கா அப்படின்னு இல்லை, ரெண்டு கலருமே கலந்து தான் வாங்கியிருக்கோம். எதாக இருந்தாலுமே ஓகே அப்படின்னு சொல்லி ரெண்டு கலருமே கலந்தாப்புல தான் நான் வாங்கினேன்.
இந்த ஒண்ணு ஒண்ணு ஆட் போட்டு ஒண்ணு பொம்மை குட்டி போட்டு. இதான் இது பெருசு, அதை விட பெருசு.
ஓ ஸோ இது ரெண்டு கலருமே நான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் தாங்க இது பார்த்தீங்கன்னா நம்ம செல்லக்குட்டிக்கு வந்து பிறந்த உடனே வந்து இந்த மாதிரி சட்டை தான் வந்து போடணும்.
உடுப்பு
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வரக்காட்டியுமே இந்த மாதிரி சட்டை தான் வந்து நம்ம போடணும். அதனால அதனால இந்த சட்டை வாங்கியிருக்கேன். இதில் வந்து நான் நிறைய வாங்க இல்லை, ஏன்னா இப்போதைக்கு வந்து இந்த பேக்கெட்டில் வந்து ஆறு சோடி தான் இருக்கும். அதனால ஆறு வாங்கினேன். புறவு பார்த்துட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். இதெல்லாம் இன்னும் வாங்கிட்டு வந்து கழுவு கூட இல்லை, ஏன்னா உங்களுக்கு காட்டிட்டு
நானே பிக்கிறேன்.
உன்னை பிக்கலை காட்டிட்டு கழுவலாம் அப்படின்னு. ஏன்னா நல்லா இது போட்டு ரின்சோலாம் ரின்சோ இல்லை கொம்பட்டில் போட்டு எல்லாமே கழுவி பெக் பண்ணி வைக்கணும். ஏன்னா டெலிவரி பேக் எல்லாமே ரெடி பண்ணணும். கண்டிப்பாக அதையும் நான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு போடுவேன். இதில் ஆறு இல்லை, ஆறா? ஓ பாருங்க, இப்படிதான் வரும் பேபி சட்டை.
பேபி சட்டை பின்னுக்கு ஒரு துணி கடால கட்டும்
பின்னுக்க பின்னுக்க வந்து பட்டியால கட்டணும்.
ஓ
இதுல வந்து ஆறு இருக்கு. இதுதான் வந்து உண்மையிலேயே பேபிக்கு அந்த டைம்ல வந்து சாஃப்டா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால இந்த மாதிரி சட்டைங்க தான் அந்த டைம் போடணும். அடுத்து
அதுக்கு இன்னொன்று சட்டை.
இது வந்து மத்த பெனல். ஏன்னா பிறந்த உடனே வந்து நம்ம என்ன சொல்றது, எதுவுமே போட மாட்டோம். கீழே வந்து இந்த மாதிரி துணியால தான் நம்ம வந்து கட்டுவோம். அதனால இதுலயுமே ஆறு பீஸ் தான் இருக்கும். பெரு எப் நான் வாங்கும்போது வந்து சின்ன தான் வாங்கினேன் அனிக்காக்கு. அது வந்து காணாம போயிட்டுது. அதனால இந்த முறை வந்து எல்லாமே பெருசு தான் வாங்க சொல்லியிருந்தாங்க.
நான் ஒன்று பிச்சு கட்டேன்.
பெருசு தான் வாங்கியிருக்கோம்.
நான் ஒன்று பிச்சு கட்டியா?
தேவையில்ல, ஒன்றை பிச்சு காட்டுவோம். இந்த பாருங்க, இந்த மா இந்த சைஸ் பேனல். இது எப்படின்னா கீழே நம்ம பேண்ட் போட மாட்டோம்ல அந்த டைம்ல, அதனால இப்படி மடிச்சு பேபி இதுல வச்சு
அப்புறம் எப்படி
இரு இப்படி நம்ம வந்து நல்லா இப்படி கட்டுவோம், இப்படி வச்சு. அதுக்கு இந்த சைஸ் தான் நல்லா கணக்கா இருக்கும். அதனால இந்த முறை எல்லாமே பெரிய சைஸ் தான் வாங்கியிருக்கேன். இதுலதான் பாத்தீங்கன்னா பன்னெண்டு வேணும்னு கேட்டிருந்தாங்க. பன்னெண்டுனா ரெண்டு பேக்கெட், ஒரு பேக்கெட்ல ஆறு இருக்கும், ரெண்டு பேக்கெட்.
இப்படி
நான் வந்து கூடுதலா மூணு வாங்கினேன், ஏன்னா தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக தான். அதையும் தான் எல்லாமே அதுதான் பெனல் தான், மூணு பேக்கெட் வாங்கினேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உள்ளுக்க நம்ம வீட்டு உள்ளுக்கையே வந்து இந்த மாதிரி இதுல வந்து நம்ம எல்லாத்தையுமே கழுவி காய போடலாம். அதுக்காக இந்த ஏங்கர் வாங்கினேன். இருங்க, இந்த ஏங்கர் வந்து வாங்கியிருந்தேன். இது சிலது வந்து கலண்டுருக்கு, நம்ம பூட்டணும். பிடிங்க அம்மா கலட்டுறேன், விடுங்க நான் கலட்டுறேன்.
இந்த மாதிரி இப்போ நான் காட்டின பெனலெல்லாம் வந்து நைட்டில் வந்து நாங்கள் யார் இருந்தாலுமே பொதுவாக பிறந்த பிள்ளையில வந்து நைட்டில் வந்து வெளியே வந்து உடுப்பு காய போட மாட்டோம். பகல் டைமில் நல்லா வெயில் அடிக்கும்போது கழுவி கொஞ்சம் காய வச்சு எடுத்துருவோம். நைட் டைமில் வந்து வெளியே தான் வந்து கழுவி காய போடுவோம். அந்த மாதிரி டைமுக்கு இது வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓ நல்லா இருக்கும்.
கழுவி கழுவி இதில் போடலாம். அப்படி இல்லாட்டி ஏதாவது நம்ம தேவையான துணிகளை வந்து இதில் கொழுவி வைக்கலாம். அதுக்காக தான் இது ஒன்று வாங்கினேன்.
ரெண்டு மூணு இருக்கு.
அது போட்டுருவோம். அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான சொக்ஸ் தான், செருப்பு.
சரி
இந்த துண்டை வெட்டணும். க்யூட்டான இந்த செருப்பு வாங்கியிருந்தேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு பாருங்க. ஏன்னா எனக்கு வந்து நிறைய இன்னுமே வாங்கணும் அப்படின்னு ஆசை. இப்போதைக்கு வந்து சொல்லியிருந்த சாமான் எல்லாத்தையுமே தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா பேபி வந்து என்னோட கையில வந்ததுக்கு போறோம் அதுக்கு ஆசைப்பட்ட மாதிரி எல்லாமே வாங்கி போடணும் அப்படின்னு என்னோட ஆசை. ஏன்னா என் பிள்ளைக்கு வந்து என் தங்கச்சி வந்து பிறந்ததுல இருந்து இப்ப வர காட்டியுமே எல்லாமே எதுவா இருந்தாலுமே பார்த்து பார்த்து அந்த பிள்ளை செய்து ஒரு எப்படி சொல்றது, சித்தினா சித்திய தாண்டி ஒரு அம்மான்னு சொல்லலாம். அந்த மாதிரிக்கு அந்த பிள்ளை எல்லாமே பார்த்து பார்த்து செய்து. அப்ப அந்த பிள்ளையோட பிள்ளையுமே எனக்கு வந்து ஒரு ஸ்பெஷலா தான் இருக்கும். என் வீட்டுல அனிக்கம்மா தான் வந்து பெஸ்ட் வாரிசு. இப்ப வரப்போற இந்த ரெண்டாவது இது என் தங்கச்சிட. ஸோ அதனால ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கும். அந்த பிள்ளைக்கு வந்து எல்லாமே வாங்கணும் அப்படின்னு ஆசை. முதல்ல எங்களோட கைக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் எல்லாமே பார்த்து பார்த்து வாங்கணும். எனக்கு இந்த வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால இதையுமே வாங்கி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொடுத்தாங்க மேஸ் கேட்டிருப்பாங்க. மேஸும் தொப்பியும் கேட்டிருப்பாங்க. ஏன்னா பெனல் உடுப்பு போடாட்டி இந்த மாதிரி ஒரு தொப்பியும் கால் மேஸும் எப்படியுமே பாபா பிறந்த உடனே போடுவாங்க. அதனால வந்து இதை வாங்கியிருந்தேன். நீல கலர்ல இருந்துச்சு, ஆனா எனக்கு அது பிடிக்கல, அதனால இந்த ஒயிட் கலர்லயே வாங்கியிருந்தேன்.
காட்டுங்க.
குட்டி மேஸ்
இந்த ஒரு ஓட்டை ஓட்டை
ம் சூப்பரா இருக்கும். குட்டி காலுக்கு குட்டி மேஸ்.
காட்டுங்க.
ம் தொப்பியை தான். ம் இதுவுமே வந்து சூப்பரா இருக்கும் தலைக்கு போடும்போதுங்க பாருங்க.
ரெண்டு பெருசா செய்யலாமா?
ம் இழுக்காய்ங்க, சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே வந்து கொம்பர்ட் போட்டு கழுவி நல்லா காய வச்சு பேக் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வைக்கணும். இன்னுமே ரெடி பண்ணி வைக்கல. ஆறாம் மாதம்தான் வந்து டேட் கொடுத்துருக்குது. பட் எப்போ என்னென்ன நடக்கும் அப்படின்னு தெரியாது, எப்போல்லாம் வருத்தம் வரும்னு சொல்லி சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு முன்னுக்கு இது எல்லாமே கழுவி எல்லாமே ரெடி பண்ணி வைக்கணும். அடுத்து
தருவாங்க, சின்னாலும் தருவாங்க.
குட்டி தலகாணி
எல்லாம் தாங்க, நானே பிடிச்சி கட்டுறேன்.
சூப்பராக இருக்குங்க பாருங்க.
இங்க பாருங்க, பேப்பர் எப்படி இருக்கு.
சாஃப்டா இருக்கும். முதல்ல நம்ம அனிக்காக்கு வந்து இந்த மாதிரி தலகாணி பாவிக்க மாட்டோம். நல்லா ஒரு துணி ஒன்று கீழே விரித்து அந்த துணியில தான் போடுவாங்க. எனக்கு வந்து இந்த தலகாணியை பார்த்தோன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, ஒருக்கா சரி ஒருக்கா சரி போடணும் அப்படின்னு சொல்லி. அதனால இந்த தலகாணியும் ஒன்று வாங்கிக்கிட்டேன். நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆனை குட்டி வரைக்கிறா.
ம் அடுத்து இதான்.
அடுத்து என்ன தூரமா இது எப்படி எடுக்கிறது?
ம் அப்படி என்ன இருக்கு? இது வந்து நம்ம பிறந்த உடனே வந்து பேபியை வந்து தண்ணியில போட்டு எதுவுமே செய்ய மாட்டோம். ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நேரமாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற டைம்லையும் சரி, அடிக்கடி வந்து நம்ம பேபியை வந்து தண்ணியில வந்து செய்ய முடியாது.
மூணு வயசுலயே தண்ணியில இருக்கு.
அதுக்காக வந்து இந்த மாதிரி டிஷ்யூ வாங்கியிருக்கோம், ஈர டிஷ்யூ. இதால் வந்து நம்ம தொடச்சி தொடச்சி எடுத்துக்கிடலாம். அதுக்காக வந்து நான் பெருசே வாங்கிட்டேன்.
அப்ப இதை
அடுத்துதான் வேற என்ன இருக்கு? பேக். அது அதை தாங்க, அந்த பேக்கு இந்த இருக்கு. பேக்கை தாங்க, பேக்கை தாங்கண்ணா. இந்த பேக் ஒன்று வாங்கினேன். ஏன்னா இது வந்து கட்டாயம் தேவைப்படும். இப்போ நம்ம பேபி பேபி பிறந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எங்கேயாவது போகணும்னா நம்ம வந்து தனியாக ரெண்டு பேர் போகும்போது வந்து கொஞ்சமாக வந்து ட்ரெஸ் எடுத்துக்கிடுவோம்.
ம் புள்ள சாமான வச்சு கொண்டு போ. புள்ளோட சாம்
அதே வந்து பேபி பிறந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம நம்மட திங்ஸை விட பேபியோட திங்ஸ் தான் வந்து நம்ம அதிகமாக எடுக்கணும். அதனாலயே நான் இந்த மாதிரி ஒரு பேக்கும் நான் வாங்கிட்டேன், வாங்கி கொடுத்தேன். ஏன்னா எங்கேயாவது போகும்போது இதில் வந்து நமக்கு தேவையான பேபியோட எல்லா ஐட்டங்களுமே வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ம் சூப்பராக இருக்குது. கலரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதோட இந்த கலரே எடுத்துட்டேன். ம்
ஏசி வடிக்கலாம் உங்களுக்கு.
ம் ஸோ இந்த இந்த திங்ஸ் எல்லாமே தான் வந்து நான் வந்து எங்கள் வீட்டுக்கு வரப்போகிற செல்லத்துக்காக வாங்கின திங்ஸு.
இவ்வளோதான் வந்து அந்த லிஸ்ட்டில் தந்திருந்தாங்க. மேலதிகமாக தந்திருந்தாங்க. நாங்கள் அதெல்லாம் வாங்கல, தேவையானதை மட்டும் வந்து இந்த எல்லாமே வாங்கியிருந்தோம். கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதை விட இன்னுமே நிறைய ஸ்பெஷலாக வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு என்னோட ஆசை. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து டெலிவரி பேக்குமே எப்படி ரெடி பண்ணுறேன், அதுக்கு என்னென்னலாம் வைக்கணும் அப்படின்னும் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லுவேன். இது எல்லாமே இப்போ உங்களுக்கு காட்டணும்னு நினைச்சேன், எல்லாமே காட்டிட்டேன். இது எல்லாத்தையுமே இப்போ கொம்பட் போட்டு எல்லாமே பண்ணி கழுவி ரெடி பண்ணி வைக்கணும். ஸோ இன்னொரு வீடியோவோட, ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you. Thank you சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.